நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். மஹேந்திரா டிராக்டர் ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திரா டிராக்டர் ட்ரெய்லர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி மஹேந்திராவில் 575 DI Bhoomiputra model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 2019 மாடல், 2400 சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. TN 30 registration ஆன வண்டி. Steering power steering, brake oil brake, கிளச்சில் single clutch option வந்து வருங்க. வண்டி ட்ரெய்லர் ஓட்டத்துக்கு மட்டும்தாங்க வந்து ஓட்டியிருக்காங்க. ஓனர் சிங்கிள் ஓனர், எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க. வண்டி சேரோடாத வண்டி தான். உழவு பயன்பாட்டுக்கும் பயன்படுத்தலைங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ட்ரெய்லர் ஓட்டம் தாங்க ஓட்டியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் பெட் அவைலபிளாக இருக்குது. வண்டி கூடவே ட்ரெய்லரும் கொடுத்துறாங்க. ட்ரெய்லர் கட் டைப்பில் வர ட்ரெய்லர் தாங்க. ஸ்கொயர் சைஸ் வந்து வரும். செட்டாக இருக்கும் இடம் சேலம் மாவட்டத்தில் காடையாம்பட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. வண்டி ட்ரெய்லர் விலை ஓனர் தரப்பிலிருந்து 6 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் 575 DI Bhoomiputra model வண்டி ட்ரெய்லர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.